மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நல்லா இருக்குது. அவரும் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கார். நல்லா இருக்குங்கிறத காட்டிலும் ஒன்று நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும், இல்லைன்னா மனைவிக்காக செலவு பண்ணணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஒன்றும் குழந்தைகளுக்காக அல்லது மனைவிக்காக, ரெண்டு பேரும் யாருக்காக செலவு பண்ணுங்கள், அதனுடைய இன்டென்சிவ் குறையும். இந்த வாரம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமா உங்களுக்கு இருக்கும். பெரிய லெவலில் லாபம் இல்லைனாலும் கூட தொழில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி உங்களே புதன் இருக்கார். புதன் தான் நான்காம் அதிபதி. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமலே விட்டு விட்டு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம். இந்த வாரத்தை ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணி பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது வெளிநாட்டு தொடர்புகளை எதிர்பார்க்குறீங்க, பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையா உண்டு. சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறபோது பரவாயில்ல, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, வேலையில் முன்னேற்றங்கள் இருக்குது. அதோட புதுசாக நீங்கள் வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் உங்களுக்கு மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக நிறைய வாங்காதீங்க. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் கவனமாக இந்த வாரம் இருக்கணும். இல்லைனாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், எதிரிகளால் பிரச்சனை, ஸ்ட்ரகிள், போராட்டங்கள் இருக்குது. அதோட வீட்டில் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கல, நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தொலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும். நினைப்பதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளில் சின்ன தடை இருந்தால் கூட இறுதியான வெற்றி பின்னாடி உங்களுக்கு தான் இருக்குது. இந்த வாரம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க, நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.